بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
என்னோட பேர் சந்தானம் சார், கும்பகோணம். இஸ்லாம் உலகத்தில் பரவி இருக்கிற அளவுக்கு அரபி மொழி பரவலையா சார், என்ன காரணம்?
மொழி பரவலையேன்னு கேக்குறீங்க.
அதோட சேர்ந்து இஸ்லாம் அதோட சேர்ந்து பரவறதுக்கு என்ன காரணம்?
சரி, பேர் என்ன சொன்னீங்க? சந்தானம். சகோதரர் சந்தானம் என்ன கேக்குறாங்கன்னா, இஸ்லாம் உலகத்துல பரவிய அளவிற்கு அரபி மொழி பரவலையே என்ன காரணம்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கான பதில் என்னுடைய முன்னுரையிலே இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மொழியால் உயர்வு தாழ்வு கிடையாது. இந்த மொழியை பேசுனா அது சிறந்தது, இது சிறந்த மொழி. இப்ப அரபி மொழியில நாங்க தொழுகிறோம், அரபி மொழியில பாங்கு சொல்கிறோம், அரபி மொழியில quran இருக்கிறது. அதற்காக அரபி மொழி உயர்ந்தது என்று நாங்கள் சொல்ல மாட்டோம், quran உம் சொல்லாது. இஸ்லாத்திலும் அப்படிப்பட்ட போதனை கிடையாது. அது ஒரு மொழி. மொழினா என்ன? நான் அறிந்த கருத்தை பிறருக்கு அறிவிப்பதற்கு பயன்படுத்துகிற ஒரு கருவி, அவ்வளவுதான், முடிஞ்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணும். எப்படி சொல்றது? உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான லாங்குவேஜ்ல பேசித்தான் ஆகணும். அவ்வளவுதான் இந்த மொழியினுடைய பயன்பாடு. நான் இந்த மொழி பேசுகிற காரணத்தினால் உயர்ந்தவன், அந்த மொழி தெரியாத காரணத்தினால் தாழ்ந்தவன் அப்படின்ற பாகுபாடே கிடையாது. quran ல ஒரு வசனம் இருக்கிறது, ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பில்லிசானி கௌமிஹி. இந்த வசனத்திற்கு என்ன பொருள் அப்படின்னா, உலகத்திலே ஒவ்வொரு மொழி பேசுகிறவர்களுக்கும் நாம் தூதரை அனுப்பி இருக்கிறோம். எல்லா மொழிக்கும் கடவுள் தூதர்களை அனுப்பி இருக்கிறார். தமிழ் மொழிக்கும் இறைவனுடைய தூதர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் மொழியிலே மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள், தமிழ் மொழியிலே வேதங்களை வாசித்தார்கள், தமிழ் மொழியிலே வேதங்களை மக்களுக்கு வழங்கினார்கள். இப்படி அனைத்து மொழிக்கும், உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் இது மாதிரியான இறை தூதர்களும் இறைவனுடைய வழிகாட்டுதலும் வந்திருக்கிறது. அப்ப மொழியினால் உயர்வு தாழ்வு இல்லைன்னு சொன்னா, உனக்கு தெரிஞ்ச மொழியை நீ படிச்சுட்டு போ, நான் அதை படிக்கணும்னு எனக்கு கட்டாயம் இருக்குது. என் ஊர்ல தமிழ் பேசுறோம், தமிழ்ல புரிஞ்சுக்கிறோம், இங்கிலீஷ்ல பேசுறோம், இங்கிலீஷ்ல புரிஞ்சுக்கிறோம், அதோட போதும். அரபியை வளர்க்க வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்படவில்லை. அதனால இஸ்லாத்துல அது ஒரு கட்டாயமாக சொல்லப்பட்டிருந்தால் அப்ப வளர்ந்திருக்கும். இஸ்லாம் வளர்கிற பொழுது இஸ்லாத்துடைய காரியங்கள் எல்லாம் வளரும். இப்ப இஸ்லாம் வளர்கிறது என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் தொழுவார்கள், இஸ்லாம் வளர்கிறது என்றால் இஸ்லாமியர்கள் நோன்பு இருப்பார்கள். இஸ்லாம் வளர்கிறது என்றால் இஸ்லாமியர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். ஏன்? இதுவெல்லாம் இஸ்லாத்துல சொல்லப்பட்ட காரியம், சேர்ந்து வளர்கிறது. இஸ்லாம் வளருதுன்னா எல்லாம் சேர்ந்து வளருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இஸ்லாம் வளர்கிறது என்றால் அரபி மொழியும் வளர வேண்டும் அப்படின்னு எந்த போதனையும் எங்களுக்கு சொல்லப்படலை. அதனால நாங்கள் மொழியை வளர்ப்பதற்கு எந்த முக்கியத்துவத்தையும் நாங்கள் கொடுக்கவில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அதே நேரத்தில் சில அடிப்படையான விஷயங்களை ஒரு மொழியில நாங்க வச்சிருக்கிறோம். இப்ப நான் இந்த பதில சொன்னோன்னு மீண்டும் உங்கள்ட்ட இருந்து ஒரு கேள்வி வரும். அப்படின்னா மொழிக்கு முக்கியத்துவம் இல்லாட்டி எதுக்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பருங்கிறீங்க? தமிழ்நாட்டுல தமிழ்ல பேச வேண்டியதானே? பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றோங்கிற பேர்ல தமிழ்ல சொல்ல வேண்டியதானே? இங்கிலீஷ் நாட்டுல இங்கிலீஷ்ல சொல்ல வேண்டியதானே? அரபு நாட்டுல அரபியில சொல்லிட்டு போறாங்க, நீங்களும் அரபியில தானே சொல்றீங்க, ஏன் சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி வரும். இது ஒரு நியாயமான காரணத்திற்காக இந்த ஏற்பாடுகளை நாங்கள் கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். என்ன நியாயமான காரணம் என்றால், ஒரு யூனிட்டிக்காக, ஒரு ஒற்றுமைக்காக, அனைத்து மதங்களை அனைத்து மொழி பேசுகிற மக்களும் இருக்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட மொழியை மையப்படுத்தி ஒரு காரியத்தை செஞ்சா எல்லாரையும் அந்த இடத்துல கொண்டு வந்து ஒன்றிணைக்க முடியும். தனித்தனியான மொழியை பேச ஆரம்பிச்சா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சா அனைவரையும் ஒன்னா கொண்டு வந்து சேர்க்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப பள்ளிவாசல்ல பாங்கு சொல்கிறோம், தினசரி 5 நேரம் தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடப்படுகிறது. குறிப்பிட்ட வார்த்தைகளை சொல்லுவாங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இப்படி சில வார்த்தைகளை சொல்லி அதுக்கு என்ன அர்த்தம்? எல்லாரும் தொழுகைக்கு வாருங்கள் என்பது அந்த அழைப்பினுடைய அர்த்தம். இப்ப பாருங்க, இத இந்தியால இருந்து இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறாங்க. இங்க இருக்கிற முஸ்லீம் என்ன புரிஞ்சுக்கிறாரு? ஒரு பள்ளிவாசல்ல தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு, தொழுகைக்கு கூப்பிடுறாங்கன்னு புரிஞ்சுக்குவார். அரபு நாட்டுல இருக்கிற ஒரு முஸ்லீம் இந்தியாவுக்கு போறார், அங்கேயும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறாங்க. அவர் என்ன புரிஞ்சுக்குவாரு? ஓ, தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு, தொழுகைக்கு கூப்பிடுறாங்கன்னு புரிஞ்சுக்குவாரு. இங்க இருக்கிறவங்க இங்கிலாந்துக்கு போறாங்க, அங்கேயும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், ஓ தொழுகைக்கான நேரம் வந்துருச்சு, தொலை கூப்பிடுறாங்க புரிஞ்சுக்குவாங்க. இல்ல இப்படி வைக்கலன்னு சொல்லி சொன்னா, நான் அங்க இருந்து இங்க வரும் பொழுது இவர் இங்க அரபி மொழியில என்னத்தையோ தொலைவாங்கன்னு சொல்லி கூப்பிட, அதனுடைய அர்த்தம் தெரியாம நான் முழிக்க, ஏதோ ஜப கூட்டம் நடத்துறாங்க போல இருக்கு, ஏதோ அரசியல் சொற்பொழிவு நடத்துறாங்க போல இருக்கு, கேட்டும் கேட்காம போய்கிட்டே இருப்பேன். இங்க இருக்கிறவர் தமிழ்நாட்டுக்கு வருவார், தொழுகைக்கு வாருங்கள், அவருக்கு என்ன புரியும்? என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா, என்ன பேசுறாங்க தெரியும், அவர் போய்கிட்டே இருப்பார். அப்ப அத்தனை பேரையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து குழும செய்யணும்னா அங்க மொழிக்கு முக்கியத்துவம் இல்லை, எல்லாருக்கும் புரிஞ்ச ஒரு கோடு வேட பயன்படுத்துறோம். கரெக்டா சொல்வதாக இருந்தாலும் ஒரு கோடு வேடு, அது அரபியிலே சொல்லப்பட்டாலும் கூட அரபி மொழியில் இருக்கிற ஒரு கோடு வேடாகத்தான் நாங்கள் பயன்படுத்துறோம். ஏன் அப்படின்னா, நீங்க முஸ்லீம்கள்ட்ட கேட்டு பாருங்க, எத்தனை முஸ்லீம்களுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும் கேட்டு பாருங்க.
90% பேருக்கு அர்த்தமே தெரியாது. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அப்படின்னா என்னப்பா? அல்லாஹ் அக்பர்னா அல்லாஹ் அக்பர் தான் பார், அதை தாண்டி ஒண்ணும் தெரியாது. ஆனா அவருக்கு என்ன தெரியும்? இது தொழுகைக்கான அழைப்பு என்று தெரியும். அது தெரிஞ்சா போதும் தானே, வந்துருவார்ல, ஒன்னா நின்றுவார்ல, தொழுகை நடந்திருந்தானே. நாமளே சில நேரங்கள்ல ஒற்றுமை ஏற்படணும்னா மொழியை ஓரம் கட்டி வச்சிருவோம். எல்லா மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சா ஒற்றுமை உண்டாகவே உண்டாகாது. நம்ம நாட்டுல ஒவ்வொரு நாட்டிலையும் தேசிய கீதம் வச்சிருக்கிறாங்க. நம்ம நாட்டிலையும் ஒரு தேசிய கீதம் இருக்கிறது. என்ன மொழியில வச்சிருக்கிறோம்? வங்காள மொழியில தானே வச்சிருக்கிறோம். ஜனகண மனகதி பாடுறோமே, அது தமிழ்நாட்டுக்குள்ள ஜனகண மனகதி பாடலாமா? தமிழன் கல் தோன்றி முன்தோன்றா அப்படின்னு பெருமை பேசுற தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்ல ஒரு தேசிய கீதத்தை வைக்க வேண்டியதானே? அப்படி வச்சா மோடி வந்து நிப்பாரு, தேசிய கீதம் ஓடிக்கிட்டு இருக்கும், இவர் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருப்பார். தேசிய கீதத்தை அவமதித்து விட்டாருன்னு அடுத்து பேச ஆரம்பிக்கணும். ஏன்? அவருக்கு தெரியாதுப்பா. இதை ஜனகண மனகதிக்கு இந்தியாவில் இருக்கிற 90% பேருக்கு அர்த்தம் தெரியாது. வங்காள மொழி பேசுறவனை தவிர வேற யாருக்கு கேட்டாலும் ஜனம்னா ஜனம், கணம்னா கணம், அதை தாண்டி வேற ஒண்ணும் தெரியாது. வங்காளத்துல சொன்ன ஜனத்துக்கு அர்த்தம் வேற, கணத்துக்கு அர்த்தம் வேற, மனத்துக்கு அர்த்தம் வேற. அதே தமிழ்ல சொல்லுங்க, ஜனனா ஜனம் மக்கள்ன்றோம், கணம்னா கணம் பொருந்திய கண்ணியம்ன்றோம், மனம்னா மன விருப்பத்தோடு மகிழ்ச்சின்றோம். நம்ம தமிழ்ல அதுக்கு அர்த்தம் சொல்ல நினைச்சா எல்லாம் உல்டாவா தலைகீழா போயிடும். அவர் தேசிய கீதத்துல சொன்னது ஒண்ணு, நாம புரிஞ்சுக்கிட்டது வேற ஒண்ணு. இப்ப நாம என்ன பாக்குறோம்? இந்தியாவில இருக்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கணும்னா மொழியெல்லாம் மேட்டர் இல்லப்பா, ஏதோ ஒரு கோடு வேட வையி, இது நம்முடைய தேசிய கீதம்னு தெரியட்டும், எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம், முடிஞ்சிச்சு. அதே உலகத்திற்கு இஸ்லாம் சொல்லுகிறது, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ஒரு கோடு வேட வையி, ஏதாவது ஒரு மொழியில வையி, உலகத்துல இருக்கிற எல்லா மொழி பேசுகிறவனுக்கும் இது தொழுகைக்கான அழைப்புன்னு தெரிஞ்சு வந்துடட்டும், முடிஞ்சிருச்சு. இப்படி நீங்க வைக்கலாட்டி முடியாது. ஆளாளுக்கு தனித்தனியா பிரிஞ்சு கிடப்பாங்க. இஸ்லாம் உலக மார்க்கம், உலக மக்களை ஒன்றிணைக்க விரும்புகிற ஒரு மார்க்கம். தமிழ்நாட்டுல கூட நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்தியாவுல அந்த காவலர்கள் அணிவகுப்பு நடத்துனாங்கல்ல, இப்ப எல்லாம் நடத்துவாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைக்குரிய இடம் வந்துருச்சுன்னா ஒரு 500 போலீஸ் கொண்டு வந்து இறக்கி விட்டு மார்ச் பாஸ் போடுங்கன்றுவாங்க, ஒரு மிரட்டலுக்காக. எல்லாம் சீரா போகுது, கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு லெப்ட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாங்கன்னா எல்லாம் ஒரு பீதி வந்துடும். போலீஸை கொண்டு வந்து குமிச்சிருக்கான், எதுக்குன்னு தெரியலையே, என்ன பிரச்சனை, வெளியிலேயே போயிடாத, வீட்டுல இருக்க பெருசு எல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதிரி மார்ச் பாஸ் பண்றது, சுதந்திர தினம் வந்துருச்சு அதுக்கு ஒரு அணிவகுப்பு நடத்துறது, இந்த வேலையெல்லாம் பாக்குறோம்ல. இன்னைக்கு ஒரு அதுக்குன்னு ஒரு திட்டமிட்ட வடிவம் இருக்கிறது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நம்ம அதுல குழம்புன குழப்பம் இருக்க, எக்கச்சக்க குழப்பம். ஒவ்வொரு மாநிலத்துல ஒவ்வொரு மாதிரி அணிவகுப்பு நடத்துவாங்க. தமிழ்நாட்டுல ஒரு காலகட்டம் இருந்துச்சு, அந்த காலை தூக்கி வைக்கிறதுல எதை சொல்லி தூக்கி வைக்கணும்னு தெரியாம ஓலக்காலு சீலக்காலு ஓலக்காலு சீலக்காலுன்னு இப்படி எல்லாம் இன்னைக்கு லெப்ட் ரைட் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல என்னன்னா ஒரு காலில் ஓலையை கட்டி வச்சிருப்பான், இன்னொரு காலில் சீலை துணியை கட்டி வச்சிருப்பான். ஓலைக்கால் அப்படின்னு ஓலை கட்டின காலத்துக்கு அடிப்பார், சீலக்கால் அப்படின்னு சீலை கட்டின காலத்துக்கு வச்சு அடிப்பார். இதை பண்ணிக்கிட்டே இருந்தா யூபியில இருந்து கொஞ்சம் பேர் கொஞ்சம் இறக்கி விட்டா அவன் ஓலைக்காலுன்னா முழிக்கான், இது ஓலையா அது ஓலையா அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஓலைன்ன உடனே ஓடல் தெரியுது, சீலைன்ன உடனே சீலை தெரியுது. யூபி காரனுக்கு ஓலைன்ன உடனே சீலக்கால தூக்குறான், சீலைன்ன உடனே ஓலைக்கால தூக்குறான். எப்ப பெரிய பஞ்சாயத்தா போச்சு, என்ன பண்றது, குழப்பமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்னாச்சு, தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிவிட்டு வலது இடதுன்னு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வலது இடது வலது இடது வலது இடது அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. சமீபத்துல கருணாநிதி பீரியட் வரைக்கும் கிட்டத்தட்ட அது மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு அதுலயும் பஞ்சாயத்து வர்றதை பார்த்த உடனே லெப்ட் ரைட்டுன்னு உலகம் முழுக்க வச்சிருக்கான், நம்மளும் அதே மாதிரி பண்ணிக்குவோம் அப்படின்னு லெப்ட் ரைட்டு லெப்ட் ரைட். யாரு தமிழ் பேசுகிற தமிழ் குடிமக்கள் எல்லாம் லெப்ட் ரைட் தான். தமிழ்நாட்டில் ஆங்கிலமா, ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக ஆக்குவதா அப்படின்னு சண்டை போடுற ஆசாமி கூட ஆட்சி கட்டில வந்து உட்கார்ந்தாருன்னா லெப்ட் போடு ரைட் போடுங்கிறார். அவர் மாத்த மாட்டேங்க. ஏன் மாத்தினா சிக்கல், இந்த காலம் அந்த காலம் சொல்லிவிட்டு எல்லா பேரும் கிடந்து குழம்பிக்கிட்டு இருப்பான். அப்போ அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தில் மொழிகளை கொஞ்சம் ஓரம் கட்ட வேண்டும் என்று நாம் புரிந்திருக்கிறோமே, அந்த புரிதலை தான் இஸ்லாமும் மொழிக்கு முக்கியத்துவம் இல்லை, அதை வளர்க்க நீ பாடுபட தேவையில்லை, சில கட்டங்களில் இந்த மொழியை பயன்படுத்தி, அதை பயன்படுத்தினா தான் ஒரு ஒற்றுமை உண்டாகும், உங்களுக்கு இடையில ஒரு பிரிவினை இல்லாமல் இருக்கும் என்கிற காரணத்தினால் குறிப்பிட்ட மொழியை சில குறிப்பிட்ட இடங்களில் பயன்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுத்தருகிறது.